மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 2025 மே மாதத்துலேருந்து சுமார் 1.5 ஆண்டுகள். எப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கு? திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சுமார் ஒரு 7:40 இது வரைக்கும் மீன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் கும்பராசிக்கு வர்றார். கன்னி ராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் சிம்மராசிக்கு வர்றார். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களுக்கும் ரொம்ப முக்கியமான கிரகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகு கேதுக்கள் தான். இன்றைக்கு உலகம் முழுவதும் தகவல் தொடர்புல நம்ம எல்லாம் பின்னி பிணைஞ்சு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான கிரகங்கள் ராகு கேதுகள் தான். இந்த ராகு நம்முடைய எல்லோருடைய வாழ்க்கையிலுமே இந்த ராகு கேது மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடியவங்க. அதுலேயும் இந்த ராகு கேதை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கையில என்ன செய்வாங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும்னே தெரியாத பலன்களை செய்யக்கூடியவங்க ராகு கேது. இப்படிப்பட்ட ராகு கேதுடைய பெயர்ச்சி மேசராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு எந்த கிரகம் நன்மையை செய்கிறதோ அதே கிரகம் தீமையும் செய்யும். நவகிரகத்தில் 9மே நல்ல கிரகம், 9மே தீய கிரகம்தான். இப்போ உங்களுக்கு ஒரே ராகு நல்லதை செஞ்சால் அதே ராகு இன்னொரு விஷயத்துல தீய பலன்களை செய்வார். இதை தான் இப்போ அதே தான் கேது பகவானும். இதன் அடிப்படையில் இவங்க இருக்கக்கூடிய இடம். இது மட்டுமல்ல, இந்த வருஷத்துல குரு சனி இவங்க சஞ்சாரம், இதை அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு நாம இப்போ பலன் பார்க்க போகிறோம். இந்த ராகு கேதுகள் பார்த்தீங்கன்னா எதிர்மறையாக செல்லக்கூடிய கிரகம், சுற்றக்கூடிய கிரகம். அதனால தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில சூட்சுமமான விஷயங்களுக்கு எதனால் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு புரியாத புதிராக இருப்பதற்கு காரணம் ராகு கேது பகவான்கள் தான். அப்படி பார்க்கிற போது மேசராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் என்ன மாதிரி அவர்களால் இந்த பயிற்சினால நற்பலன்கள் உண்டு, கெடுபலன்கள் உண்டு, அதுல இருந்து நம்ம எப்படி மீண்டு வருவது, இதை தான் பிரதானமா பார்க்க போறோம். முதல்ல ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வர்றார். உங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு நன்மைன்னு தான் சொல்லணும். வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் சின்ன சின்ன ஆசைகள்ல இருந்து என்னுடைய பெரிய ஆசைகள் வரைக்கும் நிறைவேறாமல் இருந்துச்சுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களோ, உங்களுடைய அத்தனை ஆசைகளும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில உங்களுக்கு இருக்கு.
ஆக வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்க அதெல்லாம் நடப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த வாய்ப்பை நீங்கள் பெரிய லெவலில் பயன்படுத்திங்க. முதல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் இந்த ராகு கேது பெயர்ச்சி மேசராசியில் பிறந்த உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். ஏற்கனவே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், ஆனால் இந்த காலகட்டங்களில் புதுசு புதுசாக ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு செட் ஆவாங்க. குறிப்பாக நீங்கள் என்ன பாஷை பேசுகிறீங்களோ உங்களை காட்டில் அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக செட் ஆவாங்க. அவர்களால் வாழ்க்கையில் நன்மை ஆனால் கண்டிப்பாக அவர்களால் வாழ்க்கையில் நன்மை, அவர்களால் ஏற்றம் முன்னேற்றம், இது அத்தனையுமே மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கு. முதல்ல நன்மைகள் வரிசைகளை பார்க்கிற போது அடுத்தபடியாக உங்களுக்கு ஏதாவது மூத்த அண்ணன் இருக்காரு, அக்கா இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆக இந்த வருஷத்துல உங்களுடைய மூத்தவர்களால் உங்களுக்கு நன்மை. அது மட்டுமல்ல, எதிர்பாராத நிறைய பெரிய மனிதர்களுடைய நட்பு உறவு இது அத்தனையுமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப காலமாக எனக்கு அப்பா உடைய அன்பு தாத்தாவுடைய அன்பு கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு அவர்களுடைய அன்பு ஆதரவு பரிபூர்ணமாக மேசராசியில பிறந்த உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமே அல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு நீண்ட தூர பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய ஜேர்னி ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். என்டர்டெயின்மெண்ட் பெரிய லெவலில் இருக்கும். எதிர்பாராத டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுப்பதாக இருக்கும். இதையெல்லாம் கொடுப்பதற்கு அனுபவிப்பதற்கு பண வசதி வேணுமானா கண்டிப்பாக இந்த வருஷம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு மணி ரொட்டேஷன் என்பது ஏதோ ஒரு விதத்தில் நல்ல விதமாக அமையும். அது மட்டும் இல்லை, உங்கள் கையில் பணம் தனம் பொருள் இருக்கும், அதை காப்பாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். ஆக ராகுவால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் யாரெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் மேக்னட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உங்களுக்கு உருவாக்கும். ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், பிஸ்னஸ் மேக்னட்டாக தான் இருக்கேங்கிறவங்களுக்கு, ஏன்னா ராகு இஸ் பிரம்மாண்டம்னு அர்த்தம். முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. ராகு எப்பயுமே பெரிய லெவலில் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் பெரிய லெவலில் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பெரிய லெவலில் இந்த வருஷம் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நட்பு வட்டாரங்களும் பெரிய லெவலில் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு கவர்மெண்டால காரியம் ஆகலை, நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் நடக்கும்.
ஸோ இது அத்தனையுமே இந்த ராகுவால் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த ராகு பார்த்தீங்கன்னா இந்த 1.5 ஆண்டுகளில் அவர் பூரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் உங்களுக்கு செய்ய போறார். பூரட்டாதின்னா குரு, சதயம்னா ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரம், அவிட்டம்னா செவ்வாய். ஆக இவங்களும் உங்களுக்கு பலன் செய்வாங்க. அந்த அடிப்படையில் மேசராசியில பிறந்த நீங்க இந்த காலகட்டங்களில் எவ்வளவுக்கு நீங்க வாழ்க்கையில சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு நன்மை. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல மெயினாக நீங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்துல நீங்க பெரிய லெவலில் ஈடுபடும் போது வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் உண்டு. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நன்மையாக அமையும். உங்களை நீங்க பெரிய லெவலில் அப்டேட் பண்ணுவீங்க. தேடுதல் என்பது இந்த காலங்களில் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். பெரிய லெவலில் நீங்கள் பார்ட் டைமாவாக ஆன்லைன்லேயே கரஸ்லேயே ஜூம்லேயே நிறைய படிப்பீங்க. இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷத்துல முயற்சி எவ்வளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது அத்தனையுமே மேசராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். உறவுகளால் நன்மை, மெயினாக தான் உறவுகளால் உங்களுடைய எனி இல்லாஸ் உறவுகளால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையுமே மேசராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த காலங்களில் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். இந்த 1.5 ஆண்டுகள்ல உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும் அப்பையெல்லாம் யாராவது அதை தீர்ப்பதற்கு வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இருக்கு. இது அத்தனையுமே உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்க சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் அல்லது பிஸ்னஸ் பண்றீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஆக இதெல்லாம் இருக்கக்கூடிய கிரகம் கேது பகவான் அடுத்து வர்றார். உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். மெயினா இந்த கேது பகவானால் என்னென்ன நன்மைகள்னு பார்த்துடலாம். ரொம்ப நாளா எனக்கு கிரானிக்கா டிசீஸ் இருக்கு, அதாவது நோய் இருக்கு, தீர்க்க முடியாத வியாதி இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு நோயுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, எனக்கு கடன் இருக்கு, லோன் பெரிய லெவலில் இருக்கு, இஎம்ஐ இருக்கு, நான் நிறைய கடன் வாங்கி வட்டி கட்டுறேன், எப்போ எனக்கு கடன் அடையும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கடன் குறைவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. ஆக நோயினுடைய தன்மையும் கடனுடைய தன்மையும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு நடக்கும். நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது வரவுகள் உண்டு. உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி உங்களுக்கு மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த ராகு கேது பயிற்சியில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கு.
அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் அது அத்தனையும் பெரிய லெவலில் இருக்கும். நீ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க, உங்களுடைய பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி கூடும். அடுத்தபடியாக நீங்கள் வந்து யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும். இந்த வருஷத்தில் உங்களுடைய எஜுகேஷன், குறிப்பாக அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் ரெண்டுமே நல்லா இருக்கும். யாரெல்லாம் வெளியூரில் படிக்க போகிறதுக்கு, வெளிநாட்டில் படிக்க போகிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, இது அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இருந்தால் கூட கேது பகவான் பார்த்தீங்கன்னா மெயினாக கை வைக்கிறதே உங்களுடைய வேலையில். ஸோ யாரெல்லாம் பெரிய லெவலில் ஜாபில் இருக்கீங்களோ நீங்கள் கொஞ்சம் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் கவர்மெண்ட் செக்டரில் இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கலாம், எனி எம்என்சியில் இருக்கலாம், ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம். மே 18க்கு அப்புறம் வேலையில் கொஞ்சம் கவனம். ஒரு பக்கம் உங்களுக்கு குரு பகவான் வேலையை கொடுத்தால் கூட இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அவசரப்பட்டு வேற கம்பெனி மாறுறது, வேற கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறது, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதெல்லாம் யோசித்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகுறீங்க, அல்லது விஆர்எஸ்ல வர்றீங்க, அல்லது லெஃப்ட் டு சர்வீஸ் வெளியேற்றப்படுவது அல்லது வெளியேறுவது, இது மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷனில் லாங் லீவ் போடுறதுக்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் மிக மிக கவனம். இந்த காலங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. யாரெல்லாம் நீங்கள் மற்றவங்களுக்கு பணம் கொடுக்குறீங்களோ அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் களவு போவதற்கான வாய்ப்புகள் அல்லது திருடு போவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. அதனால் இது விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்கறது வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்க. எல்லா விஷயத்திலுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக லேபர் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்துங்க. இல்லைன்னா நல்ல திறமையான ஸ்கில்டு லேபர்ஸ் எல்லாம் உங்கள் கையை விட்டு போயிடுவாங்க. இதெல்லாமே இந்த ராகு கேது பயிற்சியில் ரொம்ப உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். ஆக ஒரு கிரக நன்மையை செஞ்சால் அதே கிரகம் நமக்கு தீமையும் செய்யும். இப்படிதான் ஜாதகம் இருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது நீங்கள் இந்த ராகு கேது பயிற்சி முழுவதுமே எங்கெல்லாம் காளி இருக்காங்களோ, துர்க்கை இருக்காங்களோ, துர்க்கையுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக விநாயகருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். இதையெல்லாம் பண்ணும் பொழுது வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் அமையும். நன்றி, வணக்கம்.